வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
aanmegaglitz நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தை, எதுக்காக ஆறு மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம், ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழுலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வய வரைக்கும் உண்டான அந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆறு மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், அஞ்சு வருஷத்துக்கு சொல்லுங்கள், பத்து வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய ஐம்பதாவது வயசில் எண்பதாவது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இந்த ஆடி மாதம் ஆரம்பத்தில் குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க. குருமங்கள யோகம் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளை தகர்த்தெறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எப்படி இருக்கும் அப்படின்னா, அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு குரு வக்கரகதி அடைகிறாரு. பிப்ரவரி நாலாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. உங்கள் ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் இந்த அக்டோபர் பத்து டு பிப்ரவரி நாலுங்கிறது வந்து ஒரு பெரிய யோக காலம். அதாவது உங்களுக்கு தங்க மழை பொழியறதுக்கோ பணமழை பொழியறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரம் இல்லாமல் நேர்கதியில் இருந்தார்னா பிஃபோர் அக்டோபர் பத்து உங்களுக்கு பண வருமானம் இருக்கும். அப்புறம் பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே மீண்டும் பண வருமானம் ஏற்படும். அப்போ அந்த நடுவில் என்ன சார் பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பீரியட் உங்களுக்கு கொஞ்சம் சிக்கலான டைம் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், குரு என் குரு மட்டும் இல்லை, எந்த கிரகமும் வக்ரகதி அடைந்தால் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த அக்டோபர் பத்துலேருந்து பிப்ரவரி நாலுங்கிறது வந்து வக்ர காலத்தில் உங்கள் ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் நற்பலன்களை ஏற்படுத்துவார்கள். குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால குடும்ப தலைவிகள் சற்று வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதற்கெடுத்தாலும் உங்கள் ஆத்துக்காரர் உங்கள் கணவனை கேள்வி கேட்கறது, வாக்குவாதம் பண்ணுறது, பிடிவாதம் பிடிக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகளும் சற்று முன்கோபத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் வந்து மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான், அதாவது நவம்பர் பதினாலுலேருந்து நேர்கதியில் இருப்பார், நவம்பர் பதினாலு வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த நேர்கதியில் இருந்தாலும் சரி வக்கரகதியில் இருந்தாலும் சரி குழந்தைகளுடன் சற்று மனப்போராட்டத்தை ஏற்படுத்துவார், உடன்பிறப்புகளுடன் மனப்போராட்டத்தை ஏற்படுத்துவார். சரி, இவங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் எப்படி தான் இருக்குன்னு பார்த்தா, உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி உயர்வில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் புதன் ஆறாம் இடத்து புதன் மாதம் மாதம் மாறுறாரு. இந்த மாதம் அதாவது ஆடி மாதத்தில் வந்து அவர் நாலாம் இடத்துல இருப்பார். அப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு போயிட்டு திருப்பி வக்கரகதியில் பின்னோக்கி நகர்வார். இந்த காலகட்டத்திலெல்லாம் அதாவது புதன் ஆறாம் இடத்துல உச்சமடைகின்ற காலமான செப்டம்பருக்கு மேலே உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பணம் வருதே நம்ம சேமிச்சிடலாம் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு பணம் வரவும் ஜாஸ்தி ஆகிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் அகலக்கால் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ச சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அடுத்து மார்ச் மாதம் உங்கள் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மேஷராசி நண்பர்கள் இந்த கேம்பிளிங் தொடர்பான எந்த ஒரு, அதாவது சீட்டு, அதே மாதிரி லாட்ரி, அதே மாதிரி ஷேர் ட்ரேடிங், இதெல்லாம் தெரியாத விஷயத்தில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் எங்கேயாவது கையை வச்சிங்கன்னா அதில் உங்கள் பணம் கையை மட்டும் இல்லை காலையும் சேர்த்து இழுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இரண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய அட்வைஸ் அடுத்தவங்களுக்கு பய பயன்படக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் யார் அட்வைஸையும் கேட்க மாட்டீங்க. அதனால் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதையும் உங்களுக்கும் அது பயன்படுமாங்கிறத யோசிச்சுக்கிறது நல்லது.
இந்த மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடைசி நேரம் வரைக்கும், அதாவது மார்ச் மாதம் வரைக்கும் உங்களை கடைசி நேரத்தில் எட்ஜ் ஆஃப் the seat உக்காத்த வச்சுட்டு கடைசி நேரத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும். எதிர்பார்ப்புகள்னால், சரி நமக்கு ப்ரமோஷன் ஆகிடுத்து, நமக்கு வந்து பணம் நிறையா வரும், நமக்கு இன்க்ரிமெண்ட் போடுவாங்க, நம்ம எதிர்பார்க்குறது வந்து ஒரு ப இருபதாயிரரூவா முப்பதாயிரரூவா இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம், அதை வச்சு நம்ம சொந்த வீடு வாங்கலாம், இல்லை கடனை ஜாஸ்தி பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணினீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதத்துக்குள்ளே நடந்தால் உண்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பட் நஷ்டம்னா பெரிய நஷ்டம் இருக்காது, சின்ன சின்ன நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கலைத்துறை நண்பராக இருந்தாலோ இல்லை அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தாலோ பேச்சை தொழிலாக கொண்டவராக இருந்தாலோ வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக பெரிய பெரிய மனிதர்களை கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து வார்த்தை ஜாலத்தை கொண்டு உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய பணபலத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வார்த்தைகளால் வெற்றிகள் ஏற்படும். அதே சமயம் அதே வார்த்தைகள் வீட்டில் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுக்கும். இதுதான் உங்களுக்கு உண்டான இந்த ஒரு இந்த காலகட்டத்துக்கு உண்டான ஒரு சிக்கலான நேரம். அதாவது சனி வக்கரகதி காலத்தில் உங்களுக்கு சில நஷ்டங்களை ஏற்படுத்தினா நவம்பர் பதினாலுக்கு மேலே உங்களுக்கு அமோகமான வருமானத்தை பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு சனி ஏற்படுத்தி கொடுத்து அதுக்கப்புறமான சனி உங்கள் விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆவார். சனி விரய சனியாக வரும் பொழுது உங்களுக்கு இந்த விஸ்வாவசு வருஷங்கிறது வந்து சில நஷ்டங்களையும் அனாவசிய விரயங்களையும் ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் பிராயஷ்சித்தம் எதை பண்ணினா எங்களுக்கு நஷ்டம் குறையும் அப்படின்னு கேட்டேன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டில் முன்னோர்கள் சுமங்கலிகள் யாராவது இறந்துருந்தாங்கன்னா, அதாவது சுமங்கலி பெண்கள் இறந்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான சுமங்கலி பிரார்த்தனை, சுமங்கலி பொண்டுகள் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. அப்படி எதுவும் பழக்கம் இல்லையா, ஒரு ஒம்பது சுமங்கலிகளுக்கு வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கு சாப்பாடு இல்லை காஃபி ஏதாவது ஒன்று கொடுத்து அவர்களுக்கு சௌபாகிய திரவியங்களை கொடுத்து நமஸ்கரித்து ஆசீர்வாதம் பெறுவதன் மூலமாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறலாம். கூடவே நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் குறைவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஒரு விஷயம், என்னதான் இதெல்லாம் பண்ணினா கூட அபரிமிதமான ஆசையை தவிர்ப்பது நல்லது. இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம்.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தினை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
அனுஜ் டைல்ஸ், ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் வழங்கும் சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிக்கும் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.